இது ஜனநாயகன் இல்லைங்க, பிணநாயகன் தான் இது. நீங்க ஜனநாயகம் எங்க இருக்கு? உங்ககிட்ட எங்க ஜனநாயகம் இருக்கு? உண்மையிலே நீங்க ஜனநாயகனா இருந்தா, உண்மையான ஜனநாயகத்தின் ஹீரோவா இருந்தா, ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஆட்களா இருந்தா, ஏங்க இவரோட சம்பளம் இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு சொல்றாங்க. இவரோட படமே இருநூறு கோடி தான் அங்க வசூல் ஆகுது. இருநூறு கோடியில இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி தான் உண்மையான வசூல் ஆகுது. முந்நூறு கோடி உங்களுக்கு எப்படி யார் கொடுத்தாங்க சொல்லுங்களா பார்ப்போம். அரசியலுக்கு வந்து அப்பா வேணாம், புஸ்ஸி ஆனந்த் வந்து போதும். ஃப்ராடு பையன் புஸ்ஸி ஆனந்த் வந்து அரசியலுக்கு வேணும். உன்னை நல்வழிப்படுத்துகின்ற உன்னை வளர்த்து விட்ட தந்தை வந்து அரசியலுக்கு வந்து தேவையில்லை. அவர் ஒரு மென்டாரா கூட அவரை நீங்க வந்து பயன்படுத்த மாட்டீங்க. மேடையில வந்து எந்த மாதிரி ஒரு டிராமா, எந்த மாதிரி ஒரு நடிப்பு, ஓடி போய் தந்தையை வந்து கட்டிப்பிடிக்க, அது உண்மையே உளமாற இல்லைங்க.
அது பாசம் தானே, பாசம் தானே அது.
அந்த அந்த பாசம் வந்து உளமாற இருந்தா நம்ம வந்து வர்றோம். இது வந்து வேஷம், இது பகல் வேஷம்ன்றதுனாலதான் நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு. அம்மா வந்து பாட வைக்கிற, அப்பா வந்து கட்டி பிடிக்கிற இந்த டிராமாலாம் நிறைய நாங்க பார்த்துட்டோம் சார். இதெல்லாம் வந்து சிவாஜி அந்த காலத்துல பண்ணிட்டு போயிட்டாரு. உன்னை ஃபர்ஸ்ட் சரி பண்ண முடிஞ்சுதா? நீ வந்து நடிகன்னு சொல்ற, எல்லாமே சொல்ற, இன்னும் நீயே தருதலையே தான் சுத்திட்டு இருக்க. உன்னை வச்சு எடுக்கிற டைரக்டரும் உன்னை தருதலையே வச்சு படத்தை எடுக்கிறான். வந்து லோகேஷ் கனகராஜ்லாம் பார்த்தோம்னா அந்த எல்லாம் எடுத்த படத்தை வச்சுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சு போய் இன்னைக்கு வந்து வடமாநில சூரஜ்னு ஒரு இளைஞனை வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து வெட்டுறானுங்க. எதுக்காக? வெறும் அற்பத்தனமா ரீல்ஸ் மோகத்துக்காக வந்து வெட்டுறாங்க. திரும்பவும் நான் வந்து பதிவு பண்றேன், இது லாஸ்ட் டான்ஸ், இது லாஸ்ட் மூமெண்ட், இது லாஸ்ட் கட்டி பிடிச்சது அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பா எங்க அண்ணன் படம் இருக்கு, அட்லி வந்து இயக்குறாரு. இன்னும் பிற கதைகள் இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அரசியல் வாழ்க்கை எண்டு போட்டப்போ திருப்பி வந்து சினிமாவுக்கு வந்து வர்றாரு. நானும் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கேன் அந்த படத்தை வந்து பாக்குறதுக்கு. பயங்கரமான ஸ்கிரிப்டுங்க இது விஜய் பண்றது. அதெல்லாம் எழுதி கொடுத்து இது வந்து விஜய் மேல ஒரு சிம்பத்தி வரணுன்ற ஒரு அற்பத்தனமான விஷயத்துக்காக செஞ்ச மிகப்பெரிய ஒரு டிராமா தான் இது. அவர் தவறு இல்லாம விழலைங்க. ஏங்க யாருங்க உங்களை த தடுத்து நிறுத்த முடியும்? இல்ல யாரு உங்களை த தள்ள முடியும் சொல்லுங்க? ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, உங்களுக்கு பவுன்சர் இருக்கா, உங்களை யாருமே நெருங்க முடியாதுங்க. அப்பா அம்மாவே நெருங்க முடியல. யாரோ ஒருத்தன் வந்து திமுக காரன் வந்து தள்ளி விட்டான்னு சொல்றது, உங்களுக்கு மண்டையில மசாலா எதுவுமே இல்ல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் மணிகண்டன் வீராசாமி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தொடர்ந்து விஜய் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய நீங்க சொல்றதுல இருந்து நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஆடியோ லான்ச் நடந்திருக்குது ஜனநாயகன் மலேசியாவில், செம்ம வைப் பண்ணிட்டோன்னு எல்லாரும் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. விமர்சனங்களும் வருது. தந்தையை மேடை ஏற்றி இருக்கிறார், அவங்க அம்மாவை கூட்டு போயிருக்கிறார், தங்கச்சி கூட்டு போயிருக்கிறார், பாருங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரு அப்படின்லாம் சொன்னீங்க. பாருங்க குடும்பமே மேடை ஏறி இருக்குது அப்படியான இது சொல்றாங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த மூடுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. Jananayagan vs Parasakthi இப்படி ஒரு ஃபைட் ஒன்று போயிட்டு இருக்குது. Audio launch Jananayagan versus Parasakthi எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அதுல சொன்னதுல ஒரு சின்ன முரண் தான் எனக்கு. குடும்பத்தையே மேடை ஏத்துனான்னு சொன்னீங்க. அவங்க அப்பா வந்து கூப்பிட்டுருக்காரு, அம்மா வந்து கூப்பிட்டுருக்காரு. அது எப்படி கூப்பிட்டாருன்றது நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. அவங்க மனைவியோ குழந்தைகளோ வந்து வரல, அந்த நிகழ்வுக்கு வந்து வரல, சரிங்களா? வரல.
ஏன் வரலன்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து இருக்கு. முதல்ல என்னன்னா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஐயா எஸ்ஏசி பாத்தீங்கன்னா இவர் வந்து உருவாக்குனதுல இருந்து எல்லாமே அவர் தான், அப்பா தான் உங்களுக்கு ஒரு ஒரு குருவாவும் வந்து இருந்தாரு. அப்படி இருந்தவர் வந்து நீங்க அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா கிட்ட நீங்க வந்து பேசுறதில்ல, அப்பா கூட வந்து எந்த விதமான தொடர்பும் கிடையாது. சொல்ல போனா வந்து போன்ல இருந்து போன் நம்பரை கூட டெலீட் பண்ற அளவுக்கு அப்பாவோட ரொம்ப நெருக்கமா விஜய் வந்து இருந்தாரு. அம்மாவோட அப்பப்பா வந்து பேசுற இந்த நிலையில இருக்கும்போது அரசியலுக்கு வந்து அப்பா வேணாம், புஸ்ஸி ஆனந்த் வந்து போதும், ஃப்ராடு பையன் புஸ்ஸி ஆனந்த் வந்து அரசியலுக்கு வேணும், உன்னை நல்வழிப்படுத்துகின்ற உன்னை வளர்த்து விட்ட தந்தை வந்து அரசியலுக்கு வந்து தேவையில்லை, அவர் ஒரு மென்டாரா கூட அவரை நீங்க வந்து பயன்படுத்த மாட்டீங்க. ஆனா வந்து உங்களுக்கு சினிமான்னு வரும்போது மட்டும் பாருங்க அப்பாவோட உதவி வந்து தேவைப்படுது. க கையில காலில் விழுந்து அழுது புரண்டு அப்பா வந்து வர வச்சு மேடையில வந்து எந்த மாதிரி ஒரு டிராமா, எந்த மாதிரி ஒரு நடிப்பு, ஓடி போய் தந்தையை வந்து கட்டிப்பிடிக்க, அது உண்மையே உளமாற இல்லைங்க.
அது பாசம் தானே, பாசம் தானே அது.
அந்த அந்த பாசம் வந்து உளமாற இருந்தா நம்ம வந்து வர, இது வந்து வேஷம், இது பகல் வேஷம்ன்றதுனாலதான் நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு. அம்மா வந்து பாட வைக்கிற, அப்பா வந்து கட்டி பிடிக்கிற இந்த டிராமாலாம் நிறைய நாங்க பார்த்துட்டோம் சார். இதெல்லாம் வந்து சிவாஜி அந்த காலத்துல பண்ணிட்டு போயிட்டாரு. இது ஒரு நவீன சிவாஜியா தான் நான் பாக்குறேன்.
பார்க்கும்போது நல்லா இருந்தது இல்ல? இப்போ அப்பா வர்றாரு, அப்பா கூப்பிடுறாரு, ஒரு ஓடி வர்றாரு, எல்லாரும் மக்கள் எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் இது தானே. ஒரு குடும்பமே பிரிஞ்சு கிடந்தது இப்போ ஒண்ணு சேர்ந்துருக்குது அப்படின்னு.
சரிங்க சார், ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. இப்போ வந்து நீங்க வந்து விழாக்கு வந்து கூப்பிடுறீங்க இல்லைங்களா, வீட்டுக்கு ஏன் கூட மாறுறீங்க? வீட்டுக்கு கூப்பிட்டா மட்டும் வந்து கேட்டை சாத்துறீங்க, அப்பா வந்து ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றீங்க. ஆனா விழா கூப்பிடுறீங்க, பரவாயில்ல, இதுக்கப்புறமாவது அப்பாவோட பேச்சை கேட்டு நல்ல புத்தி வந்து நல்லபடியா நடந்தா சந்தோஷம் தான்.
Parasakthi வர்சஸ் ஜனநாயகன். இதுல வந்து விஜய் ரசிகர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள், ஊடகங்கள் பேசக்கூடியவர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இப்படி ஒரு ஒரு கடைசி படமா வரப்போகுது, இந்த நேரத்துல பராசக்தியை வந்து அதுக்கு போட்டியா சிவகார்த்திகேயன் கொண்டு வந்திருக்க கூடாது, என்ன இருந்தாலும் விஜய் வந்து அவர் அங்கீகரிச்சு துப்பாக்கி எல்லாம் கொடுத்தாரு, அவருக்கு போட்டியா வந்து நீங்க வந்திருக்கலாமா, ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு, உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதி தான் நீங்க வந்து உங்க படத்தை ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த அஞ்சு நாள் இருந்திருந்ததுன்னா அவருக்கு கலெக்ஷன் நல்லா இருந்திருக்கும்ல, ஒரு பெரிய டார்கெட் ஆயிரம் கோடி ரூபா டார்கெட்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த நேரத்துல நீங்க உள்ள வரும்போது பத்தாம் தேதியே வரும்போது பிரச்சனை ஆகுதா, நீங்க நீங்க நினைச்சிருந்தா அதை தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படிலாம் சொல்றாங்க.
அதாவது முதல்ல நம்ம ஒரு இயல்பான நேர்மையா நடக்கிறத வந்து பேசணும் சினிமால. இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி எந்த படம் இது வரைக்கும் விஜய் படம் பண்ணியிருக்கு? எங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் தாங்க இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபா டச் பண்ணிட்டு இருக்காரு. ஆயிரம் கோடியை டச் பண்றதுக்கு அவங்களே படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து வேர்ல்டு மார்க்கெட்லாம் வந்து கிடையாதுங்க. சவுத்துல வந்து உங்களுக்கு மார்க்கெட் இருக்கு, தமிழ்நாட்டுல உங்களுக்கு அதை தாண்டி வந்து உலக சினிமாலாம் இன்னும் உங்களை வந்து பெருசா எடுத்துட்டு போல. ஏங்க நீங்க அப்படி ஒரு ஒரு வேர்ல்டு வைடு ஸ்டாரா இருந்தா ஏதாவது ஒரு விருது சொல்லுங்களேன். விஜய் அவர்கள் வாங்கின பிலிம்பேர் கூட வாங்கினது இல்லைங்க அவரு. இதுதாங்க வந்து ஏன் நான் இருக்கிற யதார்த்தத்தை சொல்றேன்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
நான் விஜயோட ரசிகர் தான். நான் விஜயோட படங்கள்லாம் நான் வந்து ரசிப்பேன். அந்த அளவுக்கு இவர் வந்து கமர்ஷியல்ல முழுகி போயிட்டாருன்னு சொல்றேன். கதைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற விஜய் வந்து முடிஞ்சு போச்சு, அவரோட வந்து முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து லோகேஷ் கனகராஜ் ஆட்களை வச்சு வச்சு நீங்க படம் பண்ணி வந்து லோகேஷ் கனகராஜ்லாம் பார்த்தோன்னா அந்த எல்லாம் எடுத்த படத்தை வச்சுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சு போய் இன்னைக்கு வந்து வடமாநில சூரஜ்னு ஒரு இளைஞனை வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க. எதுக்காக? வெறும் அற்பத்தனமான ரீல்ஸ் மோகத்துக்காக வந்து வெட்டுறாங்க. நம்ம உடனே என்ன பண்றோம், கம்பு தூக்கிட்டு எங்க வந்தோம்னா அரசாங்கத்துக்கிட்ட வந்துரும். அரசாங்கம் வந்து சரி பண்ணணும். டேய் ஃபர்ஸ்ட் வீட்டை தாண்டா உங்களை சரி, உன்னை ஃபர்ஸ்ட் சரி பண்ண முடிஞ்சுதா? நீ வந்து நடிகன்னு சொல்ற, எல்லாமே சொல்ற, இன்னும் நீயே தருதலை தான் சுத்திட்டு இருக்க. உன்னை வச்சு எடுக்கிற டைரக்டரும் உன்னை தருதலையே வச்சு படத்தை எடுக்கிறான். இன்னைக்கு அதை பார்த்துட்டு இன்னைக்கு சமூகம் எந்த எந்த அளவுக்கு இன்னைக்கு வட மாநில சகோதரர்கள் தான் இன்னைக்கு வந்து பத்தொன்பது வயது பையங்க, அவன் என்னங்க பாவம் பண்ணான்? ஒரு ரீல்ஸ் மோகத்துக்காக வந்து வெட்டுறவனையும் இதே உனக்காக வந்து நான் ஒன்பது பேரை சாப்பாட்டுல விஷம் வச்சு கொல்லுவேன்னு சொல்றது என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க தோழர்? நீங்க என்ன வித்தியாசம் இருக்கு? சினிமான்றது என்னங்க, மக்களை வந்து என்டர்டைன் பண்றது தான். நம்ம வந்து ஒரு சந்தோஷமா ஒரு நிகழ்வு வந்து கொண்டாடுறதுக்கு பாக்குறது தான். இன்னைக்கு வந்து சினிமான்றது எப்படி குடும்பத்தோட போய் பாக்குற அளவுக்கு இன்னைக்கு இருக்கா? சீர்குலைஞ்சு போனது முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீரோஷிப், இந்த ஹீரோஷிப்பை வந்து தூக்கி பிடிக்கணும் தூக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் கேவலமான ஆட்கள் வந்து படம் எடுத்ததோட விளைவு இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து இன்னைக்கு உலக உலக அரங்கில நம்ம வந்து தலை தலை குனிந்து நிக்கிறாங்க இன்னைக்கு. இதுவாங்க தமிழ் சமூகம், இதுவா நம்மளோட வரலாறு, இதுவா நம்மளோட அரசியல். நம்ம
இல்ல இப்ப இன்னைக்கு வந்து ட்ரெண்டு தானே. இப்ப முன்னாடி வந்து ஹீரோனா ஒழுக்கமா இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருக்கணும், நேர்மையா இருக்கணும், குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, இது ஒரு காலம் இருந்தது. இப்போ வந்து ஒரு வில்லத்தனமான ஹீரோ தானே மக்களுக்கு பிடிக்குது.
இல்லைங்க, நான் அதுக்குள்ளேயே போக வரலங்க. நீங்க வந்து ஒரு கதை வைக்கிறீங்கன்னா அந்த கதையில ஒரு வில்லத்தனம் இருக்கும், எல்லாமே இருக்குங்க.
இல்ல போக்கிரி இந்த மாதிரி வச்சாதானே மக்களுக்கு பிடிக்குது.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா உங்களை ஃபாலோ பண்றவங்க எப்படி இருக்காங்க? நான் என்ன கேக்குறேன்னா அஜித்துக்கும் இதே மாதிரி ரசிகர்கள் இருக்காங்க, ஐயா ரஜினிகாந்துக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் ரசிகர்கள் இருக்காங்க. கமல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயோ நற்பணி இயக்கமா மாத்திட்டாரு, ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டு நற்பணி இயக்கமா மாத்திட்டாரு. அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு ரசிகர்கள் வந்து நல்வழிப்படுத்துறாங்கல்ல. உன்ன மாதிரி எல்லாம் வந்துட்டு டிவி கேடான்லாம் வந்து எவனும் டைலாக் பேசல, வைப் பண்றேன் வைப் பண்றேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து இன்னைக்கு ரசிகர்களை கெடுத்து குட்டி சேராக்கிறது யாரு? விஜய் தானே. வேற வேற ஏதாவது ஒரு நடிகர் சொல்லுங்க. நீங்க சிவகார்த்திகேயன் கூட பொறுப்பா பேசுறாரு. இன்னைக்கு வந்த நடிகர்கள் கூட பாத்தீங்கன்னா என் படத்தை மட்டும் பாருங்க, தேவையில்லாத ஆக்டிவிட்டி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. இன்னைக்கு சூர்யா பாருங்க, சூர்யா வந்து எவ்வளவு தூரம் மக்கள் நல பணி வந்து செய்யறாங்க. சோ அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு இன்னைக்கு எந்த அளவுக்கு கல்வியை வந்து மேம்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சமூக பொறுப்புணர்வு உங்களுக்கு இருக்கு. அதோட விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலை குனிந்து நிக்க வேண்டியது முதன்மையான பொறுப்பு வந்து நடிகர் விஜய்க்கு இருக்கிறதா நான் பாக்குறேன்.
இப்ப jananayagan vs parasakthi, இது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து பராசக்தி வருது. அது திமுகவின் படம், அவங்களுடைய அரசியல் அப்படின்றது போலவும், ஜனநாயகன் வந்து டிவிக்கு இப்போ ஃபைட்டு வந்து ஜனநாயகனுக்கும் பராசக்திக்குமான ஃபைட் இல்லை, டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படி ஒன்று ஒரு தோற்றம் உருவாயிருக்குது. இன்னைக்கு ரெண்டு பசங்க கையில அருவாளோட ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறாங்க. காசி தேட்டர் முன்னாடி நாங்கள் வந்து பேனர் வைப்போம், எவனாவது வந்தால் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு பேசுறாங்க. அதையும் பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறியை வந்து உருவாக்கி இருக்குது. பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப இதுதான் நான் வந்து இப்போ சுட்டி காட்டுறது காரணம் வந்து விஜய் மேல இருக்க தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது. நீங்க சினிமால எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி மூர்க்கத்தனமான இளைஞர்களை வந்து தப்பா வழிநடத்திருக்கீங்க. உங்களோட ரசிகர் மன்றமா இருக்கும் சரி, மக்கள் இயக்கமா சரி, அவங்கள வந்து நல்வழிப்படுத்த எங்கேயுமே உங்களோட பிரசன்ஸ் நேரடியா இருந்தது இல்ல. அப்ப எஸ்ஏசி இருந்த வரைக்கும் அது ஒரு கண்ட்ரோல் இருந்தது. புஸ்ஸி ஆனந்த் எப்போ வந்தாரோ அப்பயே கெட்டி குட்டி சோறாய் போச்சு இந்த மன்றங்கள் எல்லாமே. இன்னைக்கு இதே இயல்பு வந்து இருக்கு. மத்த பிற நடிகர்கள், இது வந்து சினிமான்றது ஒரு தொழில், அது வந்து ஒரு நிறுவனம் வந்து எடுத்திருக்காங்க. நீ வந்து உன்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னா நீ வந்து பினாமி வச்சு படத்தை எடுத்துக்கிற. ஏங்க இவரோட சம்பளம் இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு சொல்றாங்க. இவரோட படமே இருநூறு கோடி தான் அங்க வசூல் ஆகுது. இருநூறு கோடியில இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி தான் உண்மையான வசூல் ஆகுது. முந்நூறு கோடி உங்களுக்கு எப்படி யார் கொடுத்தாங்க சொல்லுங்களா பார்ப்போம். ஒரு ஒரு அறிக்கை கொடுங்களா பார்ப்போம். எத்தனை படங்கள்ல நீங்க முந்நூறு கோடி சம்பாரிச்சு கொடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி முந்நூறு கோடி சம்பளம் கொடுத்தாங்க? ஏங்க அதெல்லாம் சும்மா வந்து பொய்த்தனமா வந்து சொல்லிட்டு இதெல்லாம் அப்பட்டமான, ஏங்க எதுவுமே உண்மை கிடையாதுங்க.
அதெல்லாம் உண்மை கிடையாதா?
கடைசி ஏங்க நான் என்ன கேக்குறேன்னா, நானூறு கோடி ஐநூறு கோடி நீங்க சொல்றீங்கல்ல, வசூல் எங்க ஆச்சு? நானூறு கோடி ஐநூறு கோடி வசூல் எங்க ஆச்சு? ஏங்க பேன் இந்தியா படங்களுக்கே வந்து நானூறு கோடி ஐநூறு கோடி வசூல் ஆகிறதுக்கு வந்து தலைகீழா நிக்க வேண்டியிருக்குங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் கட்டுக்கதைகள், மாயாஜாலங்கள், பிஸ்மி மாதிரி வலைத்தள அந்தகன் மாதிரி நிறைய புரோக்கர்ஸ் வந்து உங்களை ஏத்தி விடுறாங்க. அவங்க தான் இதை வந்து கொண்டாடுறாங்க. சினிமா உலகம் உங்களால யாராவது ஒரே ஒரு தயாரிப்பாளர் உங்களால வாழ்ந்தன்னு ஒரே ஒரு தயாரிப்பாளர் சொல்லுங்க, என்னால் ஆயிரம் தயாரிப்பாளர்கள் உனக்கு வந்து கை காட்ட முடியும். எல்லாமே உன்னால அழிஞ்சு வந்தாங்கன்னு ஒருத்தனாவது உன்னால வாழ்ந்தவனு யாரும் இருக்காங்க. நீ இல்ல பிடி செல்வகுமாரை கூப்பிட்டு ஒரு ஒரு நேர்காணல் எடுங்களா, அவர் கதை கதையா சொல்லுவாரு அவர். இதுதான் சார் ரியாலிட்டி. நான் என்ன கேக்குறேன்னா, ஜனநாயகன் ஒரு படம் வந்து வருது, உங்களோட திரை வாய்க்குள்ள என்ன உங்களோட கடைசி படம் நீங்க சொல்லிருங்க, ஆனா அது கடைசி படம் இல்லைன்னு நான் இதே ஊடகத்தில நான் பதிவு பண்ணிருக்கேன். திரும்பவும் நான் வந்து பதிவு பண்றேன். இது லாஸ்ட் டான்ஸ், இது லாஸ்ட் மூமெண்ட், இது லாஸ்ட் கட்டி பிடிச்சது அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பா எங்க அண்ணன் படம் இருக்கு, அட்லி வந்து இயக்குறாரு, இன்னும் பிற கதைகள் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அரசியல் வாழ்க்கை எண்டு போட்டப்போ திருப்பி வந்து சினிமாவுக்கு வந்து வர்றாரு. நானும் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கேன் அந்த படத்தை வந்து பாக்குறதுக்கு. சோ அப்ப வந்து இப்படிதான் இருக்கு இவரோட சினிமா கேரியர். பராசக்தி படத்தை பாத்தீங்கன்னா அந்த மேக்கிங் வந்து தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துல அந்த கண்காட்சி வச்சிருந்தாங்க, போய் பார்த்தோம். அது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு உங்களோட போராட்ட களங்களை வந்து முன்னெடுக்காங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து எப்படி தொடங்குச்சு, எப்படியெல்லாம் அது வந்து இங்க நடந்தது, மொழியை எப்படிலாம் நம்ம வந்து இன்னைக்கு காத்திருக்கோம், ஏன் தமிழ்நாடு இன்னைக்கு தனித்து நிக்குது, இந்தியாவுக்கு டஃப் கொடுக்குது தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதுல அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பின்புலம் இருக்கு. அந்த கதையை வந்து அவங்க களமாடுறாங்க. இதே நீங்க நம்ம என்ன சொல்றோம், ஜனநாயகம்ல உங்ககிட்ட வந்து சட்டியில ஒண்ணுமே இல்லை, அகப்பையில வரல, அதனால நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு கேசரி கிண்டி வச்சிருந்தாங்க, பகவந்த் கேசரின்னு ஒரு படம், அது வந்து தெலுங்குல ஏற்கனவே அட்ட பிளாப்பான பாலையா படம்.
ஃபிளாப்பா?
ஆமாங்க, அட்ட பிளாப்பு படங்க அது. அந்த படத்தை எடுத்து வந்து இங்க வந்து பாவம் வந்து எச் வினோத் வந்து நல்லா தான் படம் எடுத்துட்டு இருந்தாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல, அவருக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல. லாஸ்ட் படம் வந்து சுத்தமான சொதப்பல். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எப்படி தேட்டர்ல உட்கார போறேன் எனக்கே தெரியல. முத நாள் முத ஷோ வந்து நானும் வந்து புக் பண்ண போறேன். அது முத நாள் முத ஷோ எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்க போறோம். இது வந்து வியாபாரம்ன்றது வேறங்க. கருத்தியெல்லாம் உங்க படம் இருக்கு, கதைக்களன் இருக்குன்னா நிச்சயமா அந்த படம் வந்து ஓடும். இதுல எந்த விதமான சிக்கலுமே கிடையாது. இப்ப எல்லாரும் வந்து அரசியல் என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் படத்தை பார்த்துட்டு வந்து பராசக்தி குழு வந்து பயந்துட்டாங்க, அதனாலதான் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ஏங்க உங்க படம் வந்து ஒன்பதாம் தேதி ஜனவரி ரிலீஸ்னு ஏற்கனவே நீங்க சொல்லிட்டுங்க, அவங்க பதினாலாம் தேதி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க பொங்கலுக்கு ரிலீஸ். இதுக்கு இடையில பிரச்சனை என்ன வருதுன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க ஒன்பதாம் தேதி இப்ப உங்க ஜனநாயகன் படத்தை வந்துன்னா பதினாலாம் தேதி அந்த படத்தை ரிலீஸ் பண்றது உங்க படத்தை தூக்கிடுவான்றாங்க. ஒரு வாரத்துல உங்க படத்தை தூக்கிடுவாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு பயம் வந்து நீங்க தான் ரெக்வஸ்ட் பண்ணிட்டீங்க. தேட்டர் தேட்டர் உரிமையாளர் சங்கத்தை நீங்க தான் போய் உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வந்து கேட்கறாங்க, சார் எங்க படத்தை வந்து ஒரு வாரத்துல தூக்குனீங்கன்னா நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கும் போது தான் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்க அஞ்சு நாள் முன்னாடி இந்த படத்தை வெளியிடுறாங்க.
ஓ, இதான் இதுதான் காரணமா?
உங்களுக்கு நல்லது பண்றாங்க சார் அவங்க. ஆமா சார். ஏ நான் என்ன கேட்கறேன்னா, படமே வியாபாரம் ஆகல, ஓடிடியும் வந்து விற்கல, கூவி கூவி வித்தீங்க, எவனுமே வாங்கல, கடைசியில சன் நிறுவனம் தாங்க உங்களை வாங்கி காப்பாத்தி விட்டுருக்கு.
இல்ல, ஒரு நல்ல படங்க, ஒரு நல்ல படங்கிறதுனால சன் டிவி வாங்கிப்பாங்க.
இதுதான் இதுதான் ரியாலிட்டி. நல்ல படம் இல்லைங்க, யாருமே வாங்கலையே, சொற்பமான தொகைக்கு தாங்க போயிருக்கு. பொதுவா வந்து விஜய் படங்கள் போற ரேட் வந்து இந்த படம் வந்து போகவே இல்லை. நீங்க அதான் எல்லாருக்கிட்டையும் உரண்டி இழுத்து வச்சிருக்கீங்க. யாரு படத்தை பார்க்க வருவாங்க சொல்லுங்க? ரஜினி ரசிகர்களோட வந்து உரண்டி இழுத்து வச்சிருக்கீங்க, கமலஹாசன் ரசிகர்களோட சண்டை உங்களுக்கு, எஸ்டிஆர் சிம்புவோட ரசிகர்களோட சண்டை, சூர்யா ரசிகர்களோட சண்டை, அஜித் ரசிகர்களோட சண்டை. கடைசியில பாத்தீங்கன்னா எஸ்டிஆர் கூட நீங்க விட்டு வைக்கல, யாருமே விட்டு வைக்கல, எஸ்கே ரசிகர்கள் கூட நீங்க விட்டு வைக்கலன்னும் போது அப்ப அது உங்களுக்கு களத்துல பிரதிபலிக்க தானே செய்யும். அந்த படத்தோட வியாபாரத்தை நிச்சயமா அது வந்து பாதிக்கும்
ஆனா பொதுமக்கள் மொத்த மொத்தமா வருவாங்க, நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
சார். பொங்கல்ன்றது உண்மையிலேயே விஜய் படம் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த படம் வந்து பார்த்தவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், என்னோட நண்பர்களே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, பார்த்துட்டு படம் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா வரலன்னு தான் சொல்றாங்க.
இல்லையா? நல்லா இல்லையா?
அப்படிதான் அவங்க சொல்றாங்க. அதனாலதான் வியாபாரம் வந்து பெருசா இல்லைன்னு சொல்றாங்க. தேட்டர் புக்கிங்கும் அந்த அளவுக்கு இல்லை சார். ஜனநாயகன் பாத்தீங்கன்னா தேட்டர் புக்கிங் கூட எப்பவுமே விஜய் படத்துக்கு இந்த கிடைக்கின்ற ஓப்பனிங் இந்த படத்துல வந்து கிடைக்கல. அது வாரிசே காலி பண்ணிட்டு போயிடுச்சு. கடைசி படம் வாரிசுலேயே பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல. கோட்லயே வந்து உங்களுக்கு கோட்டை விட்டீங்க, கோட்டே வந்து பெரிய வந்து வெற்றி படம்லாம் கிடையாது உங்களுக்கு. அப்ப இந்த படம் இதோட தொடர்ச்சியா நீங்க வரும்போது தொடர்ச்சியாக விஜய் சறுக்கிறாருன்னு தான் நம்ம வந்து பார்க்கணும்.
பராசக்தி பத்தி அது அது ஒரு அரசியல் படம், அது வந்து நிக்கும்னு நினைக்கிறீங்களா? அது
இல்ல, அது பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கான அந்த மேக்கிங் வந்து போட்டிருந்தாங்க தொடர்ச்சியா, நானும் வந்து பார்த்தேன். அது குறித்து அவங்க வந்து அந்த
இல்ல, அதுவும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க?
படம் வந்து நல்லா போயிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கருத்தியலான ஒரு படமா இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்க சார். ஒரு வாரம் முன்னாடி கூட ஏன் வந்து அவங்க வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தயாராகணும்னா, கதையில வந்து உங்களுக்கு வந்து விஷயம் இருக்கு. உங்களை மாதிரி யாரும் கேசரி கிண்டி பாலையா படத்தை எடுத்துட்டு வரலைங்களா, சொந்தமான ஒரு த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அது நம் மண் சார்ந்த படம், மொழி சார்ந்த ஒரு படம்னும் போது நிச்சயமா அதுக்கு வந்து பெரிய வரவேற்பு இருக்கு. அது பாத்தீங்கன்னா இடதுசாரி சிந்தனை கொண்ட அந்த இயக்குனர் வந்து ரொம்ப அருமையா அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், சிவகார்த்திகேயன் இந்த படத்துக்காக நிறைய டீம் ஒர்க் வந்து பண்ணியிருக்காரு, நிறைய டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ அது சம்பந்தமா நிறைய காணொலிகள் வந்திருந்தா நானும் பார்த்தேன். நமக்கே வந்து ஆவலா தான். நான் ரெண்டு படத்தையும் பார்க்க தான் போறேன். நமக்கு வந்து இந்த படம் உயர்ந்தது, அந்த படம் வந்து தாழ்ந்தது அப்படிலாம் கிடையாது. உண்மையா களத்துல யாரு ஜெயிப்பான்றதை நம்ம வந்து பொங்கலுக்கு அப்புறம் நிச்சயமா நம்ம இதே ஊடகத்துல கூட நம்ம வந்து பேசுவோம். ஆனா நேர்மையாக நீங்க களமாடுகிறீர்களா அப்படின்னு தான் வந்து பிரச்சனை. திமுக சதி பண்ணுது, ஏன்னா எல்லாத்துக்கும் திமுக திமுக. நீ வந்து ஏர்போர்ட்ல போய் போன, எகிரி குதிச்ச, பிளைட்ல இருந்து இறங்கும் போது இல்ல இறங்கும் போது நீ இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, அப்ப நீ எகிரி குதிச்ச இல்லைங்க, போகும்போது எகிரி குதிக்கிறாருல விஜய், அதே திமுக வந்து எகிரி குதிக்க சொல்லிச்சா?
இல்லம்மா, அதுக்கு கூட சொல்றாங்க இல்லையா, யாரோ தள்ளி விட்டாங்க, திமுக காரங்க தள்ளி விட்டாங்க.
நீங்க மேடையில போய் உங்க அப்பாவை கட்டி பிடிச்சிங்களா, திமுக உங்களை கட்டி பிடிக்க சொன்னதா? ஒருத்தன் வந்து கொடி எடுத்து காட்டுறான், அங்க கைது பண்ணுவாங்க தெரிஞ்ச ஒருத்தன் வந்து டிவிக்கே கொடி எடுத்து காட்டுறான், அது கைது பண்ணது வந்து திமுக தான் கைது பண்ண சொல்லிச்சா? நீ ஏன் வந்து கையை காட்டுற இப்படி? அந்த வீடியோல நீங்க பாக்கலாம், நான் உள்ள போறேன் என்ன புடிடான்னு சொல்லிட்டு நீ ஏன் ஸ்கிரிப்ட்? நான் இது பல காணொலிகள்ல நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த காணொலி வர்றதுக்கு முன்னாடியே சொன்னேன், பயங்கரமான ஸ்கிரிப்டுங்க இது விஜய் பண்றது. அதெல்லாம் எழுதி கொடுத்து இது வந்து விஜய் மேல ஒரு சிம்பத்தி வரணுன்ற ஒரு அற்பத்தனமான விஷயத்துக்காக செஞ்ச மிகப்பெரிய ஒரு டிராமா தான் இது. அவர் தவறு இல்லாம விழலைங்க. ஏங்க யாருங்க உங்களை த தடுத்து நிறுத்த முடியும், இல்ல யாரு உங்களை த தள்ள முடியும் சொல்லுங்க? ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, உங்களுக்கு பவுன்சர் இருக்கா, உங்களை யாருமே நெருங்க முடியாதுங்க. அப்பா அம்மாவே நெருங்க முடியல, யாரோ ஒருத்தன் வந்து திமுக காரன் வந்து தள்ளி விட்டான்னு சொல்றது உங்களுக்கு மண்டையில மசாலா எதுவுமே இல்லை, அற்பத்தனமா இருக்குது.
சரி, ஓகே. படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக ஒரு அனுதாபத்தை உருவாக்குறதுக்காக ஒரு தொடர்ந்து செய்யறாரு அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு வேற எந்த படத்துக்கும் வந்து ஆடியோ லான்ச் தவிர வேற எதையுமே செஞ்சது இல்லை. ஒரு படத்துக்கு கூட வந்து சன் நியூஸ் சன் டிவில வந்து பேட்டி தான் கொடுத்தா, அப்படி அப்படி பீஸ்டுக்கு பேட்டி தான் கொடுத்துருந்தா. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் என்ன காரணம்? அரசியல் பின்னணி எதுவும் இருக்குதா? அல்லது வந்து இந்த படத்தை வச்சு அவங்க ஒரு அரசியல் காய் நகர்த்துறாங்களா? செங்கோட்டையன் சொல்றாரு, ஜனநாயகன் படம் வந்ததுக்கு பிறகு யாருமே வாயே திறக்க முடியாது, அவ்வளோ பெரிய மாற்றத்தை வெற்றியை தரப்போகுது அந்த படம் அப்படின்னு அவ்வளோ கான்பிடண்டா பேசுறாங்களே.
இது ஜனநாயகன் இல்லைங்க, பிணநாயகன் தான் இது. நீங்க ஜனநாயகம் எங்க இருக்கு? உங்ககிட்ட எங்க ஜனநாயகம் இருக்கு? உண்மையிலே நீங்க ஜனநாயகனா இருந்தா, உண்மையான ஜனநாயகத்தின் ஹீரோவா இருந்தா, ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஆட்களா இருந்தா, உங்க கட்சி அலுவலகத்துல உங்களுக்காக உழைத்த ஒரு பெண்மணி வந்து சாலையில வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள வந்து யாருமே வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேன்றீங்க. குறைஞ்சபட்சம் அவங்க ஆபீஸ்ல கூட நீங்க வந்து கூப்பிட்டு பேசுறது கூட நீங்க சரியா சரியான நபர்கள் வந்து நியமிக்கல. புஸ்ஸி ஆனந்த் வந்து பின்வாசல் வழியா தப்பிச்சு வந்து தலைமறைவா ஓடி போறாரு. நீங்க போறீங்க, உங்க காரியம் வந்து வழிமறிக்கிறாங்க. நீங்க உள்ள கூப்பிட்டு கூட பேசுறதுக்கு ஒரு துப்பு இல்லாத ஒருத்தானா வந்து நான் ஜனநாயகன் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு என்ன வந்து தகுதி இருக்கு?
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். குறிப்பாக நண்பா நண்பீஸ் அவங்க யோசிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.